Hi friends, welcome to my channel Jaldi Samakkalam.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிறது salt chicken. இது செய்கிறதுக்கு சிக்கன் ஒரு அரை கிலோ நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய் நாலு, பூண்டு அஞ்சு பல், இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்காக சோம்பு ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறணும், எண்ணெயும் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிற போகிறோம். இப்போ அடுப்பில் தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறணும், ரொம்ப அதிகமாகவும் தேவைப்படாது இதுக்கு. எண்ணெய் சூடானதும் சோம்பு தாளிக்கிறதுக்காக சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிற போகிறோம். காஞ்ச மிளகாயை ஒரு ரெண்டு மூணாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. இதுக்கு காரத்துக்காக நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இது உப்பு சிக்கன் சொல்லுவாங்க, கிராமத்துல எல்லாம் ரொம்ப அதிகமாக செய்வாங்க. அதுக்காக மஞ்சள் தூள் வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இருக்குது இல்லையா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தோம். அதை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும், வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு தூவிட்டு வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிடும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சா தீஞ்சிடும், அதனால் மீடியம்லேயே வச்சுக்கிறணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிறணும். சிக்கனை சேர்த்துட்டு அதில் அரை கிலோ சிக்கனுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. நான் செய்கிறது அரை கிலோ சிக்கன், இந்த அளவுக்கு தான் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கணுன்னு தேவையில்லை, ஏன்னா சிக்கன் தண்ணி விடும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக தெரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். எப்படி இருபது இருபத்தஞ்சி நிமிஷமாக தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. இப்போ ஓரளவுக்கு சிக்கன் ரெடி ஆகிட்டே வருது.
அது மாதிரி ஹையில் போட்டுறாதீங்க ஃப்ளேமை, மீடியம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஹையில் ஃப்ளேமை வச்சோன்னா சீக்கிரம் வேகாது, கருகுன மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளெல்லாம் வெந்திருக்காது. அதனால் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. பொதுவாகவே நான்வெஜ் எது செய்கிறதா இருந்தாலும் ஃப்ரை செய்யும்போது மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஸ்லோவில் வச்சோம்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும், ஹையில் வச்சோம்னா சீக்கிரம் கருகிடும். அதனால் மீடியமில் வச்சு செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சிக்கன் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. மஞ்சள் தூள் வேண்டாம், கரம் மசாலா எதுவுமே வேண்டாம், சிக்கன் மசாலா எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம வீட்டிலே வச்சுருப்போம் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம். இப்போ சூப்பராக சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டியான salt chicken ரெடி. நன்றி.